ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான் இது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எப்படிலாம் வந்து உருட்டலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் சீசன் 7 தமிழில் புள்ளி கேங் அப்படிங்கிறது வந்து பயங்கரமாக வந்து உருட்டிகிட்டு இருந்தானுங்க. உள்ளே இருக்கும் பொழுதும் சரி வெளியே வந்தும் சரி பயங்கர உருட்டாக இருக்குது. ஸோ அதில் அர்ச்சனா வந்து இப்போ ரீசெண்டாக ரெண்டு விஷயங்கள் வந்து நடந்தது அவங்களுக்கு. ஆக்சுவலாக பார்பிக்யூ ஓப்பனிங் ப்ளஸ் ஒரு ஜுவல்லரி ஓப்பனிங் வந்து நடந்தது. அதில் கூட்டமே இல்லை, என்னப்பா யாருமே வரலையா, 19 கோடி ஓட்டு என்னாச்சு ஆச்சு ஊச்சுன்னு கேட்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நேற்று அர்ச்சனா ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா தரமான சம்பவம் பண்ணி விட்டாங்க. அதாவது பயங்கர ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்களாடா, நாங்கள்லாம் வந்து ட்ரீம்டா ட்ரீமு, ஸோ ட்ரீம் 2024 அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. கலாட்டாவில் வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ ட்ரீம் லவ்வர் 2024ஆம் ஆண்டு அவார்டும் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் வந்து அவங்க அதை போட்டு போட்டு வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வெளியே வந்த பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாயாவுக்கும் சரி அர்ச்சனாவுக்கும் சரி ரெண்டு பேரும் வந்து பீஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனால் கூட இந்த ட்விட்டரில் பெரும் சண்டையாக வந்து போயிட்டுருக்குங்க. ஒரு பக்கம் இவங்களுக்கு என்னமோ கூட்டம் வந்து அப்படியே பயங்கரமாக இருக்கிற மாதிரியும், அர்ச்சனாவுக்கு வந்து கூட்டம் இல்லாத மாதிரியும், மாயா கும்பல் வந்து இன்னமும் வந்து டீ ஆற்றிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கேம் ஷோ ஓவர், எல்லாரும் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு, எதுக்குடா நம்மளும் ஆற்றிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மொதல் அவங்க நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன் அப்படின்ற அந்த ஒரு ஃபார்மெட்டு தான். ஸோ இப்போ அதை விட ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. என்ன அப்படின்னா மாயா வந்து ஏற்கனவே இந்த லியோ படத்தை ஷூட்டிங் அப்போ மீட் பண்ண அந்த ஒரு விஷயம் இருக்கும்ல, அதை வந்து ஸ்டாக் பண்ணி போட்டு நேற்று சந்தித்ததில் மகிழ்ச்சி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. உடனே அதில் கீழே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று சந்தித்ததில்னா அந்த ஃபோட்டோ போட வேண்டியதானே, எதுக்கு வந்து லியோ படத்தை போய் எடுத்தப்ப போட்டுட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. இதற்கு பேர் தான் அந்த உருட்டு மாயம் தெரியுமா? ஏற்கனவே எடுத்த ஃபோட்டோ வச்சுட்டு இப்போ நானும் தான் போடலாம், கமல் சார் கிட்ட ஃபோட்டோ எடுத்திருக்கேன், எல்லாருக்கிட்டையும் டாப்பான ஆட்களுக்கு தான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அப்போ நேற்று சந்தித்ததில் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி போட்டோம்னா எவனுக்கு வந்து தெரிய போகுது, என்ன பார்க்கையா போகிறேன் கேட்கையா போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டு வந்து உருட்டிகிட்டு இருக்காங்க. சரியா, பாத்தியா விஜயை போய் பார்த்துட்டு இருக்காங்கடா, உங்கால் என்ன பண்ணுறாங்க ஆ அர்ச்சனா அப்படின்னு சொல்லிட்டு போய் ஜுவல்லரியை திறந்து விட்டுருக்காங்க. சந்தானம் மாதிரி சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்கானுங்க. ஸோ இந்த புள்ளி கேங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திருந்தவே திருந்தாது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கோம். இவங்களை பற்றி பேசி டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு நான் இங்கே வரல. பட் என்னென்னா மூடிட்டு வீட்டில் உட்கார மாட்டுறாங்க பாருங்க, அதுதான் வந்து வருத்தமாக இருக்குது. அவங்களுடைய ஆளுங்களை அல்லக்கையில் வச்சுக்கிட்டு 4 பேர் இருப்பாங்கல்ல, வந்துட்டு போஸ்ட் போட வைக்கிறது, இந்த மாதிரி வந்துட்டு அர்ச்சனா பார்த்தியா வெற்றி ஆளே இல்லை பார்த்தீங்களா, 19 கோடி ஓட்டு எங்கடா போச்சு? ரம்யா பாண்டியனும் பாலாவும் வந்து ஒரு இடத்துல போயிருக்காங்க, அதில் கூட்டம் வந்திருக்கு போல். ஸோ ரம்யா பாண்டியன் பார்க்க குரூப்பு வந்துட்டாங்க போல் தெரியுது. அங்கே வந்து பயங்கரம் அனௌன்ஸ் பண்ணி மாலை தேலம் அதெல்லாம் வச்சு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா மேலே தாளமாக மாலை தேலம்ன்ட்டேன் அதெல்லாம் வச்சு அரேஞ்ச் பண்ணதுனால அங்கே வந்து நிறைய நிறைய பேர் கூட்டு வந்துட்டாங்க இவங்களே. அதை வச்சு கம்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பாடுறா இதான் முக்கியமான பீப்புள் சப்போர்ட்டு, இதெல்லாம் வந்து பாட்டுடா அப்படின்ற மாதிரிலாம் கலாய்ச்சி. டேய், பிக் பாஸுங்கிறது இவங்களுக்கு வந்து புரியாதுன்னு நினைக்கிறேன். பிக் பாஸ் முடிஞ்சு போச்சுன்னா எல்லாரும் வந்து அவங்க வீட்டுக்கு போய் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அர்ச்சனா நான் நேரில் பார்க்கணும், அவங்கள அட்மையர் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிக் பாஸ் விளையாடினதுக்கு கேமுக்கு அவங்களுக்கு வந்து ஓட்டு விழுந்துச்சு, அவ்வளோதான். அவங்கள மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போகிறப்ப ஆரத்தி எடுக்கணும், கொண்டாடணும், ஆர்ப்பரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த சீசன்லேயும் எதுவுமே வந்து கிடையாது. சரியா? அதுதான் பிக் பாஸோடைய ஜேனரே. அந்த கேம் பிடிச்சி தான் வந்து ஓட்டு போடுவாங்க. அதுக்கடுத்து நீங்கள் வந்து சர்வே பண்ணல, சர்வே பண்ணாததுக்கு காரணம் வந்து உங்களுடைய பொறுப்பு தான். நீங்கள் ஒழுங்காக படம் பண்ணி அடுத்தடுத்து போனால் தான் அடுத்து உங்களுக்கு லைஃப் வந்து நல்லாயிருக்கும். அதை உட்காந்து நீங்களே உட்காந்து நான் பிக் பாஸ் வின்னர்ரா நான் அப்படின்ற மாதிரி உட்காந்தவங்க எல்லாருமே இன்னும் வீட்டில் தான் உட்காந்துட்டு இருக்கானுங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி அது வந்து ஒரு மேட்டரே கிடையாது. அது வந்து அந்த கேமில் நீங்கள் ஆடின அந்த ஒரு பங்களிப்புக்கு மக்கள் பிடிச்சி ஓட்டு போட்டாங்க, அவ்வளோதான் மேட்ரு. அது வந்து கடைசி வரைக்கும் சப்போர்ட் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அது உங்களுடைய தனித்துவம் தான், டேலண்ட் தான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இது கூட புரிஞ்சிக்காமல் இந்த புள்ளி கேங் வந்து பார்த்தீங்கன்னா கதறிட்டு இருக்காங்க. பாத்தியா பாத்தியா, யாரும் இல்லை யாரும் இல்லை, யாரும் இருக்க மாட்டாங்கடா. உங்களுக்கு வீட்டில் தானே இருக்கீங்க, எல்லாம் சேர்ந்து உட்காந்து ஒரு ஃபோட்டோ போட்டுருந்தாங்க பாருங்க, எல்லாம் வீட்டில் உட்காந்துக்கிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் பண்ண முடியுமே தவிர மற்றபடி ப்ரூவ் பண்ணுங்க, காட்டுங்க. அதை விட்டுட்டு நான் வந்து தலைவரை சந்தித்தேன், தளபதியை சந்தித்தேன் அப்படின்ற மாதிரிலாம் உருட்டாமல் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு சரியா அதை வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது தான். இன்னொன்று, இந்த மாயா ஸ்பான்னு சுற்றிட்டு இருக்காங்கல்ல, அந்த கும்பலுக்குலாம் சொல்லி வைங்க, முடிஞ்சு போச்சு கேம், அவ்வளோதான். சரியா? இனிமேலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கதறினாலும் சரி கப் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்க மாட்டாங்க. அது அர்ச்சனாக்குன்னு முடிவாகி போச்சு, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அதை எடுத்துகிட்டு அப்படியே வந்து நம்ம கிளம்பிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். ஓகேவா? அடுத்து அர்ச்சனா வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க, விஜய் அவர்களை வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி. இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு வந்து போஸ்ட் போட்டுட்டு, என்டர்டெய்னராக இருந்திருக்கீங்க, எவ்வளோ நாள் பாலிடிக்ஸ் போயிருக்கீங்க, நீங்கள் வந்து ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணியிருக்கீங்க, உங்களோட டெடிகேஷன் லெவல் வேறு லெவலு, மக்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பயணம் கொடுக்குறீங்க, அரசியலுக்கு வந்து குதிச்சிருக்கீங்க, ஸோ ரொம்ப ரொம்ப என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது நல்லா இருந்தது அந்த இது. ஸோ இது எப்படி இருக்குது டீசெண்டாக, ஓகே அரசியலுக்கு வரேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதற்கு வந்து அழகாக ஒரு வாழ்த்து, ஒரு போஸ்ட், இது அம்சமாக இருக்குது. அதை விட்டுட்டு நேற்று தளபதியை சந்தித்ததில் மகிழ்ச்சி ஏன் போட்டால் என்ன பண்ண முடியும்? சரியா? அடுத்து நேற்று கலாய்ச்சாங்க சொன்னாங்கல்ல, அர்ச்சனா போட்டு வறுத்து எடுத்தாங்க, அந்த மாதிரி வந்து என்னப்பா ஆள் இல்லை ஆள் இல்லைன்னாங்கல்ல. நேற்று ட்விட்டரில் டென்ஷன் ஆகிட்டாங்க, அவனை ஆள் இல்லைன்றியா, இந்தா 64,000 ட்வீட்டு போட்டு தள்ளிட்டாங்க. ஒருத்தனையும் காணோம். மாயா ஸ்குவாடுன்னு பார்த்தா 50 பேர் சுற்றிட்டு இருக்கான். டே என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வாங்கடா சண்டைக்கு வாங்கடான்றாங்க. அப்புறம் ட்ரீம் லவ்வர் அப்படின்னு சொல்லிட்டு கலாட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா 2024க்கு நம்ம அர்ச்சனா தான் லீடிங்கில் இருக்காங்க. ஸோ வேறு லெவல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ முடிஞ்சுச்சு.
அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. கோவப்பட்டாங்க. அப்புறம் புள்ளி கேங்கிலேருந்து ஒருத்தன் சொல்லிட்டு இருப்பானே, நான் ரவுடி, செம்ம ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு, ஆள் அடையாளமே இல்லை, அட்ரஸ் இல்லாமல் எங்கேயும் சுற்றிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க வக்கு இல்லாமல் தலைமறைவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த புள்ளி கேங் சுற்றிட்டு இருக்கிறது பார்ப்பதற்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குது அப்படிங்கிறது தான். முதல் இன்டர்வியூ கொடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் மக்களுடைய மைண்ட் வாய்ஸாக இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து விஷ்ணு, தினேஷ், மணி இவங்களுடைய ஃபன் மீட் ஒரு ப்ரைவேட் சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க 3 பேரும் சேர்ந்து. அதில் என்னென்னலாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவருக்கு ஒரு பூ பிடிக்குமா விஷ்ணுவுக்கு, அது என்ன பூ அப்படின்னு சொல்லியிருக்காரு. பூர்ணிமாவாக இருக்குமோ, அது நம்ம இன்டர்வியூ அந்த பிறகு பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தினேஷுக்கு விசித்ரா மேட்ரு, அந்த அண்டாகா கசம்பில் வந்து சண்டை போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அதற்கு ஒரு மர்ம நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி விஜய் டிவி வந்து மிரட்டி இந்த மாதிரி அவங்க பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காப்புல. அந்த மர்ம நபர் யார் அப்படின்ற மாதிரி வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். எல்லோரும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மொட்டை போட்டிருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் ஏற்கனவே பிக் பாஸ் போயிட்டு வந்து வரான், வயசான வரான், என்ன எதுவும் தெரில, எனக்கும் தெரில, நானும் யோசிச்சு பார்த்தேன், ஒன்றும் புரியல. ஸோ அது ஒன்று நடந்திருக்கு. விசித்ரா வந்து அங்கே சொல்லி அங்கே வந்து மிரட்டி எல்லாம் வந்து பண்ணியிருக்காப்புல. பயங்கரமாக நல்லா இருப்பார் போலயே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மணி ரன்னர் எப்படி ஆனா அப்படின்ற மாதிரியும் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் வந்து டிஸ்கஷன்ஸ் வந்து போயிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து 105 நாட்கள் மாயா இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே 2 சீரியஸ் நான் முடிச்சிட்டேன். 105 நாட்கள் அர்ச்சனாவும் முடிச்சாச்சு, 105 நாட்கள் மணியும் முடிச்சிட்டோம். இப்போ வந்து மாயா. ஸோ மாயா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எமோஷ்னலான ஒரு பிளேயருங்க. அவங்ககிட்ட நீங்கள் போனீங்கன்னா உங்ககிட்ட இருந்து என்ன பர்சனல் இருக்குது, உன்னை எப்படி உடைக்கலாம், உன்னை எப்படி என் பக்கம் இழுக்கலாம் அப்படின்ற மாதிரியே பிளான் போட்டு முத இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிளானை வந்து நல்லா எக்ஸிக்யூட் பண்ணி, நான் மந்திரம் போட்டு உன்னை மயக்கியிருக்கேன் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா மந்திரிச்சவங்களுக்கு எப்பவுமே தெரியாது. இப்போ ஆடு வந்து மந்திரிக்கும் போது தலையாட்டினா வெட்டிட்டு போயிடுவாங்க, அந்த மாதிரி தான். ஸோ மந்திரிக்கிறவங்களுக்கு வந்து தெரியும் நான் மந்திரிக்கிறேன்ட்டு. ஆனால் மந்திரத்தில் வசியமானவங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இவங்ககிட்ட மண்டையை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து தெரியாது. ஸோ கடைசி வரைக்கும் ஆடு மாதிரி இருந்து சுற்றிட்டு இருப்பாங்க பின்னாடியே. நான் நீ கிளம்பு எலிமினேஷன் ஆடணும் அப்படின்னா டக்குன்னு வந்து மண்டையை கொடுத்துருவாங்க, டப்புன்னு வெட்டிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட எலிமினேஷன் கேம் வந்து இருந்துச்சு. ஸோ பிரதீப் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்கிட்ட வந்து பம்பு இழுத்து அது வந்து செட் ஆகலை, ஸ்ட்ராங் பிளேயர்னு தெரிஞ்ச உடனே, மக்கள் சப்போர்ட் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கும் பொழுது அவனுடைய கப்பெல்லாம் வந்து கார்னர் பண்ணி எடுத்து உமன்ஸ் எப்படின்னு ஒரு டேகை குத்தி வெளியே அமிச்சிட்டாங்க. அதோடு வந்து பார்த்தீங்கன்னா மாயாவுடைய சரிவு வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உள்ள விளையாண்டது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சீட்டிங் கேம், பிரபல சீட்டிங் சாம்பியன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா எமோஷனலாக மைண்டில் வந்து இது பண்ணி அடித்து தூக்கி அவங்க மயக்காத ஒரு 2 பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணி, அப்புறம் தினேஷ், விஷ்ணு 3 பேர் மட்டும்தான் அவங்க விளையாட விளையாடல. மிச்சம் எல்லாரும் விழுந்தாங்க. அர்ச்சனா முதற்கொண்டு மண்டையை வந்து கழுவி விட்டுருச்சுன்னு வைங்களேன், மேஜிக் கிட்ட போயிருச்சு கடைசி நேரத்தில். பட் இருந்தாலும் கொஞ்சம் சுதாரிச்சுட்டு ஆஹா நம்ம மேஜிக் கேட்டால் நம்மளும் மண்டையாட்டி வெட்டி விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு அர்ச்சனா வந்து லாஸ்ட் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மாதிரி மேஜிக் வந்து பார்த்தீங்கன்னா சூனியக்காரி மாதிரி நல்ல பிளாக் மேஜிக் பண்ணி எல்லாத்தையும் வசியம் பண்ணி மைய தடை விட்டு டாங்லி வந்து ஏழாம் அறிவில் பார்க்குற மாதிரி அப்படியே கண்ணை பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் பண்ணி, இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணி கடைசி வரையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆடாயி கழுத்து அறுக்கப்பட்டு, ஏம்மா உனக்கு டாப் 3 வரைக்கும் கொண்டு வந்ததே பெரிய விஷயம், கிளம்பு அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க அப்படிங்கிறது தான். அதற்கு பூர்ணிமாவே வந்து பரவாயில்ல, அவங்களுக்காச்சும் வந்து ஒரு 16 லட்ச ரூபா சூட் கேஸ்க்கு வந்து கிடச்சிச்சு. இவங்களுக்கு வந்து உள்ள அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அதுவும் இல்லாமல் இந்த ரெண்டு பேர் சேர்ந்து அரட்டை அடிப்பாங்க 1 மணி வரைக்கும் நைட்டு. அதெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு செஷன் அப்படிங்கிறது தான். But she is very strong player actually. இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீசெண்டாக அவங்க ஆடி இருந்தாங்க அப்படின்னா வேறு லெவலில் ஒரு பிளேயராக இருந்திருக்கா. மேபி பிரதீப் இஷ்யூவால தான் அவங்களுக்கு ரொம்ப நெகட்டிவ் இருந்துச்சு. ஸோ பிரதீப்பை வந்து முதுகில் குத்தி துரத்தி விடாமல் மூஞ்சுக்கு நேராக நின்று சண்டை போட்டிருந்தாங்கன்னா மேபி அவங்க டைட்டில் வின்னர் கூட ஆயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் பிரதீப் அனுப்புனதுனால மாயா நீ ஒரு ஆயா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லி, நீ வந்து வடை சுடு அப்படின்ற மாதிரி சொல்லி வாயிலே வடை சுடுன்னு சொல்லி வடையை சுட்டு உட்கார வச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்கள். 105 நாட்கள் மிச்சம் வேறு எதுவும் வந்து எனக்கு எதுவும் ஸ்பெசிஃபிக்காக ஒன்றும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை. இவ்வளோ தான் அவங்களுடைய பங்களிப்பு இந்த கேமுக்கு. ஸோ என்டர்டெயின்மெண்ட் ஃபன்னுன்னாங்க, பட் அது எத்தனை கிலோன்னு சொல்லி நான் கேட்டேன், அந்த அளவுக்குலாம் எதுவும் இல்லை. பட் எமோஷ்னல் மைண்ட் லெவலில் ஸ்ட்ராங் பிளேயர் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிக்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். பட் ஸ்ட்ராங் பிளேயராக இருந்தாலும் டிக்னிஃபைடாக ஆடணும், அது அவங்க ஆடலை. மீண்டும் சந்திப்போம். Good bye.